வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸில் நம்ம வந்து முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து லவ்ங்கிறது காமனாக இப்போ வந்து வயசு வித்தியாசம் தெரியாமல் எல்லாருக்குமே வருது. ஸ்கூல் படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, காமனாக இப்போ எல்லாருமே வயசு வித்தியாசம் பார்க்காம லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 80% பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, லவ்வில் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டா அடுத்த லவ்வை தேடி போயிடுறாங்க. ஆனால் 20% பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, லவ் வந்து பிரேக்கப் ஆச்சுன்னா உடனே சூசைட் பண்ணிக்கணும், நம்ம வந்து கத்தி எடுத்து நம்ம வந்து கையை அறுத்துக்கணும், கழுத்தை அறுத்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தப்பான தற்கொலை எண்ணம்லாம் அவங்களுக்கு வந்து வருது. ஸோ இந்த மாதிரி பொதுவாகவே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, லவ் மேட்ரு வந்து வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பேரண்ட்ஸ் அவங்க நடக்கிறத விதத்தை பொறுத்து தான் அவங்களுடைய அந்த தற்கொலை எண்ணத்தை குறைக்க முடியும். ஒரு சில பேரண்ட்ஸ் பண்ணுற தப்புனால நிறைய பேர் வீட்டில் வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோஸில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, லவ் பண்ணுற விஷயம் பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன பண்ணணும், அது அந்த பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, காலேஜ் படித்தாலும் சரி, ஸ்கூல் படித்தாலும் சரி, பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிச்சுன்னா பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும், அவங்கள எப்படி கவுன்சிலிங் பண்ணணும், ஸோ அதை பற்றி தான் நான் இந்த வீடியோஸில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோஸில் சொல்ல போகிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லவ் ஃபெயிலியரான பொண்ணையோ பையனையோ உங்களால் வந்து காப்பாற்ற முடியும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய லவ் மேட்ரு பேரண்ட்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு தப்பு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பையனையோ அந்த பொண்ணையோ போட்டு செம்மையாக அடிக்கிறது. அதுவும் தனியாக ரூமில் அடித்தாலும் பரவாயில்ல, பப்ளிக்கில் 4 பேர் முன்னாடி அடிக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அது ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருக்கும், ரொம்ப அவமானமாக இருக்கும். ஸோ அந்த அவமானத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்க மன உளைச்சல் இருக்காங்க லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு. ஸோ இதனால் அவங்க கண்டிப்பாக சூசைட் பண்ணிக்கிற தாட்டு தான் வரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து அடிக்கவே கூடாது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நம்ம பேர்டு வேர்டில் சொல்லி திட்டுறது, எல்லோரும் முன்னாடியும் ரொம்ப கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறது, இது வந்து ரொம்பவே இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கும் அவங்களுக்கு, அதுவும் ரெஸ்பெக்ட் இல்லாமல் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி திட்டுறதுனால அவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு வந்து எமோஷ்னலாக ரொம்ப ப்ரெஷர் ஏறி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சூசைட் பண்ணுற தாட் இன்னும் அதிகமாக தான் ஆகுமே தவிர கண்டிப்பாக குறையாது. தேர்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, பப்ளிசிட்டி பண்ணுறது. பொதுவாகவே பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறான்னா, தான் பண்ணுற தன்னுடைய பையன் பண்ணுறதையோ தன்னுடைய பொண்ணு பண்ணுற தப்பையோ பொதுவாக பப்ளிக்கில் சொல்கிறது, ஃபோன் பண்ணி சொந்தக்காரங்கள்ட்ட சொல்கிறது, எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி தன்னுடைய பொண்ணு இந்த மாதிரி லவ் பண்ணிட்டா, தன்னோட பையன் லவ் பண்ணிட்டா, இந்த மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, சூசைட் பண்ண நிற்கிறா சொல்லிட்டு இந்த மாதிரி பப்ளிக் எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி அதை பப்ளிசிட்டி பண்ணுறது. இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுறதுனால கண்டிப்பாக அவங்களுடைய ஃப்யூச்சர் தான் கண்டிப்பாக வந்து ஸ்பாயில் ஆகுமே தவிர பேரண்ட்ஸ்க்கு ஒன்றுமே தெரியுதில்லை. அவங்க கோபத்தில் என்னென்னமோ பண்ணுறாங்க. பட் ஆனால் தன்னுடைய சன்னாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய லைஃப்பை வந்து யாரும் நினச்சி பார்க்கறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தேர்டு பாயிண்ட் வந்து முக்கியமான பாயிண்ட்டு, பப்ளிசிட்டி பண்ணுறதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும். ஃபோர்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறது. இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் நம்ம ஷேர் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு லவ் மேட்ரு வந்து நம்ம வந்து போய் எல்லாருக்கிட்டையும் போய் ஷேர் பண்ணுறது. டீ கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், யாராவது பேச வந்தால் இந்த மாதிரி என் பொண்ணு லவ் பண்ணிட்டா, லவ் பண்ணிட்டு சூசைட் பண்ண போயிட்டா, அந்த மாதிரி அவங்கள பற்றி அவங்களே தாழ்வு மனப்பான்மை நினச்சிக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஷேர் பண்ணுறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி லவ் மேட்ரு வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதை வந்து நீங்கள் நிறுத்தணும். எல்லாருக்கிட்டையும் போய் சொல்கிறத வந்து நீங்கள் நிறுத்தணும். அடுத்து ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது. ஸோ இது சண்டை போடுறதுனா சாதாரண சண்டை கிடையாது, ரொம்ப பயங்கரமான சண்டைலாம் இப்போ நம்ம நியூஸ்லலாம் பார்க்குறோம் இல்லையா. லவ் மேட்ரு தெரிஞ்சு ஜாதி விட்டு ஜாதி காதல் பண்ணதுனால தலையை வெட்டுறது, கையை வெட்டுறது, ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ சண்டை போடுறது வந்து என்னை பொறுத்தளவுக்கு ஒரு எமோஷ்னலாக இருக்கிற பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டேயோ போய்ட்டு நம்ம சண்டை போடுறது அதுக்கு பேர் சண்டையே கிடையாது. இன்னும் அவங்கள நம்ம வந்து சூசைட் பண்ணுறதுக்கான எண்ணத்தை தூண்டி விடுறதா அர்த்தமாயிடும். ஸோ அவங்கக்கிட்ட போய்ட்டு சண்டை போடாமல் நம்ம மெதுவாக பொறுமையாக நம்மளுடைய ஃபீலிங்ஸ் எடுத்து சொல்லணும், நம்ம கவுன்சிலிங் பண்ணணும். இதுதான் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு யோசனையாக இருக்கும். அடுத்து சிக்ஸ்த் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சோறே போட மாட்டாங்க. லவ் மேட்ரு வீட்டுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து சோறு போடவே மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு யாரோ மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணுறது, யாரோ ஒரு குடும்பத்தில் அந்த பையன் மாதிரி ட்ரீட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுறது ரொம்ப தப்பு. என்னதான் இருந்தாலும் வந்து அவங்க உங்கள் ஃபேமிலிங்கிறதுனால அந்த மாதிரி தவறான முடிவுகளை வந்து எடுக்கக்கூடாது. அப்புறம் வந்து செவன்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுறது. இப்போ நிறைய சினிமாவில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, லவ்வில் வந்து அந்த பொண்ணை வந்து இப்போ பருத்தி வீரன் படத்துலேயே இருக்கட்டும், பிரியாமணியை போட்டு அவங்க அப்பா அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவார் கார்த்தியை லவ் பண்ணதுனால. ஸோ அந்த மாதிரி வந்து லவ் டார்ச்சர் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பான முடிவு அது. ஸோ அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரி வந்து டார்ச்சர் பண்ணுறது லவ்வில் வந்து இருக்கவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி மைண்ட் செட் எங்கே போனால் தற்கொலை பண்ணிக்கிற எண்ணம் தான் அங்கே தான் போகுமே தவிர கண்டிப்பாக அந்த தற்கொலை எண்ணத்துலேருந்து அவங்க மீள மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸு வந்து எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய சின்ன சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி லவ்வில் ஃபெயிலியர் ஆகிட்டா அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிற எண்ணம் தான் வருது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தற்கொலை எண்ணத்துலேருந்து அவங்கள நம்ம வந்து மீட்டு கொண்டு வர முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.